என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் அழித்துவிடு. அதனாலேயே நீ உருக்குலைந்து போகின்றா. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகமாக வருத்தப்படுகின்றா. வருந்தாதே தங்கமே. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் அம்மா அப்பாவாகிய இந்த Sai என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் சொல்லை கேட்டுத்தானே அனைத்தையும் செய்கின்றேன். உன் உத்தரவை மீறி எதுவும் செய்ய மாட்டேன் அப்பா. பிறகு ஏன் இத்தனை தடைகள், போராட்டங்கள் என்று புரியாமல் விழிக்கின்றாய் நீ? உன் பொறுமைக்கு உரிய நேரத்தில் விடை கிடைக்கும். கடைசி நொடிகளில் கூட சூழலை மாற்றி அமைப்பேன். முடிவு உனக்கு சாதகமாக இருக்கும் தங்கமே. என் வாக்கை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். பக்குவம் என்பது தெளிவாக இருப்பதல்ல. எது நடந்தாலும் நிதானமாய் இருப்பதே மிகச்சிறந்த பக்குவம். நீ கோபுரத்தின் மீது ஏறி நின்றால் அனைவரும் உனக்கு தெரிவர். நீயே கோபுரமாக உயர்ந்தால்தான் அனைவருக்கும் நீ தெரிவாய். வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வேண்டுமானாலும் வரும். அதை மனம் தளராமல் எதிர்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகளே. எதற்குமே கலங்காதே குழந்தையே. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகள். அப்பா உழைத்த போது தெரியவில்லை, நாம் உழைக்கும் போது தான் தெரிகின்றது பணத்தின் அருமையும் அது கிடைக்க நாம் படுகின்ற சிரமமும். சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் உயர்ந்திட நல்ல வழிவகுக்கும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. நமக்கான காலம் வரும் வரை காத்திரு. அதுவரை நம் கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் நெஞ்சில் பூட்டி வைத்துக்கொள். அனைத்தையும் என்னிடம் சொல், மற்றவர்களிடம் சொல்லாதே. ஏனென்றால் அவர்களுக்கு அது வெறும் கதை மட்டுமே.
நம்பிக்கை கொடு. நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டும். விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதிதான் குழந்தையே. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாய். அன்பினும் ஆயுதத்தால் அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணிவிடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது குழந்தையே. பணிவாயிரு, யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு, யாரையும் நம்பி வாழாதே. உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே, உன்னை விரும்பிய ஒன்றை விட்டு விடாதே. அன்பு குழந்தையே, நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த saiappa பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கலங்காதே தங்கமே, உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையை நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். உன்னை உயர்த்திடவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏழையையும் பணக்காரனாக நான் மாற்றுவேன் தங்கமே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து விட்டேன். கலங்காதே. எதற்கெடுத்தாலும் சோர்வு, பயம் கொள்ளாதே. கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. நான் இருக்கின்றேன் தங்கமே. எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. நமக்கு தெரிந்ததை எல்லாம் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். அமைதி கூட ஒரு வகை மருந்தாகின்றது ஆறாத காயங்களுக்கு. யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை விட நாம் எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று புரிந்து கொண்டால் நலம். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பமும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. நடிக்க தெரியாத அன்பில்தான் அதிகம் இருக்கின்றது கோபமும் சண்டையும். அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு உன் தரத்தை நீயே குறைத்துக் கொள்ளாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழந்து விடாதே.
வார்த்தைகள் என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பதை பொறுத்தது. நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டால் விட்டுவிடுங்கள். காலம் தக்க பதில் சொல்லும். நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகின்றன சில சுயநலமிக்க மனிதர்களிடம். ஆசைக்கும் அன்பிற்கும் ஒருபோதும் அடிமையாகாதே. ஏனெனில் இரண்டுமே உன்னை அடிமையாக்கிவிடும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை கண்டிப்பாக காக்கும் குழந்தையே. உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றா. நீ கொஞ்சம் என் நாமத்தையும் சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. அழாதே தங்கமே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன், உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ விரும்பியது நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு தேவையானது தக்க சமயத்தில் என்னால் உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை மகிழ்ச்சி எனும் உலகிற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். வா தங்கமே, இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானவை என்ற நம்பிக்கையோடு முன்னேறு. ஒரு மகிழ்வான எதிர்பார்ப்போடு கடக்கும்போது எந்த பாதையும் முள்ளாக தைப்பதில்லை. உன் உறுதியான பக்தியால் உனது வாழ்வில் நல்லதே நடக்கும். எல்லாம் கைமீறி போனது போல தென்பட்டாலும் கடைசி நொடிப்பொழுதில் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குவேன் குழந்தையே. கலங்காதே. எல்லோரும் தாங்கள் சொல்வது சரி என்று நினைக்கின்றார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கின்றது என்பதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேரின் கண்கள் உங்களை பார்க்கின்றன. எனவே ஒவ்வொரு நபரும் உங்களை வெவ்வேறு வகையான கோணத்தில் பார்ப்பார்கள். உங்கள் குணத்தை பற்றி யாராவது எதிர்மறையாக சொன்னால் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். யாராவது நேர்மறையாக எதையாவது சொன்னால் அவர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காதீர்கள். அவரது பேச்சு உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம். உங்களுக்காக நடுநிலையாக இருங்கள். அது உங்கள் மனதிற்கு நல்லது. உன்னை நம்பி என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி பல நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே.
விரைவில் உனக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்பட போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றம் வரும். நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது குழந்தையே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டம், கவலை எல்லாம் தீரும். உன் வீடே ஒளிமயமாய் மாறும். முழு மனதுடன் என்னை நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை குழந்தையே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம். இனி உன் வாழ்வில் இருள் சூழாது, ஒளிமயமாக இருக்கும். உன் பொறுமைக்கான பரிசை விரைவில் நீ பெறப்போகின்றா. உன் சுயநலத்தை விடு. என்னை முழுமையாக நம்பு. உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே மனம் தைரியமாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசு. உனக்கு எதிலும் வெற்றியே உண்டாகும். அன்பு குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கின்றது. நான் உன்னை தோற்க விட மாட்டேன். என் உதவி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. ஏன் இந்த பயம்? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது குழந்தையே. நீ அளவில்லா பக்தியை என் மீது செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன் மீது செலுத்துவேன். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும் குழந்தையே. என்னிடம் நீ ஒன்று கொடுத்தால் அதை 10ஆக திருப்பிக் கொடுப்பேன். 10 மடங்கு அதிகாரம், 10 மடங்கு சக்தி. பெரும்பாலான பக்தர்கள் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அது மாதிரியான செயல்களில் இருந்து ஆன்மீக நாட்டம் வளர ஆரம்பிக்கின்றது. இது என்ன சாமானியமான லாபமா? என்னை நம்பு குழந்தையே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் உள்ள பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர.
இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியே குழந்தையே. நிச்சயமாக வெற்றி பெறுவாய். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எப்படி வலிக்கும் என்று. என்னத்தான் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டவர்களாகத்தான் நாம் சித்தரிக்கப்படுகின்றோம். கலங்காதே குழந்தையே. நாம் நல்லவர் என்பதால் மற்றவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என நம்புவது, நாம் சைவம் என்பதால் சிங்கம் நம்மை சாப்பிடாது என நம்புவதற்கு சமம் குழந்தையே. அனைத்திற்கும் காரணம் தேடிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையை ரசிக்க முடியாது. சிலர் கீழே விழுவதற்கான காரணம் பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியது தான். இதயம் ஒரு வினோதமான சிறை. ஏனென்றால் இதில் குற்றம் செய்பவர்கள் மாட்டிக்கொள்வதில்லை, பாசம் வைப்பவர்கள் தான் மாட்டிக்கொள்கின்றார்கள். வாழ வழி இல்லை என்று புலம்புவதை விட நீ பயணித்துக் கொண்டிருப்பதே உன் வாழ்க்கை என்று தெளிவை பெறு. முன்னேறி விடுவாய். நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம் குழந்தையே. உயரத்தில் இருக்கின்றோம் என ஆட்டம் போடக்கூடாது. தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட அவர்களுக்கே பெரிய பாதிப்பு அதிகமாக இருக்கும். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து செல்ல வைக்கும் குழந்தையே. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட இன்று பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை. தர்மம் ஒருபோதும் உங்கள் செல்வத்தை குறைப்பதில்லை. சற்று தர்மம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை செழிப்பாகும். நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் பிரிந்து போனால் என்ன, மறந்து போனால் என்ன? அவர்களை நினைத்து வருந்துவது வீண் குழந்தையே. நேர காலத்தை வீண் செய்யாதே. ஆக வேண்டியதை பார். உன்னிடம் ஒருவர் பேசவில்லை என்றால் தூக்கி போடு குழந்தையே. தானாக வருவார்கள் உன்னிடம். எல்லா காயங்களுக்கும் மருந்து அவசியம் இல்லை. சில காயங்கள் ஆறாமல் இருப்பது தான் மீண்டும் காயப்படாமல் இருப்பதற்கான ஒரே வழி. உன் தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்பட்டு திருத்தப்படுமானால் அதை ஏற்றுக்கொண்ட மனநிலையில் நீயே உயர்ந்தவன் ஆகிவிடுகின்றாய். மூழ்கிவிட்டாய் என்று மற்றவர்கள் எண்ணும் போது முயற்சி கொண்டு முத்தெடுத்து மேலே வா. கடலும் உனக்கு கை கொடுக்கும். இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவாகினும் அதுவே சிறந்தது என எண்ணுவது தன்னம்பிக்கை. எவ்வளவு அன்பான உறவாக இருந்தாலும் உங்கள் சுயமரியாதையை மட்டும் இழந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களைக் காட்டிலும் அனுபவத்தை தருபவர்களே இவ்வுலகில் அதிகம் குழந்தையே. விரைந்து செல்லும் நீர் தன் பாதையை தானே அமைத்துக் கொள்வது போல அதீத அறிவோடு நீ இருந்தால் உனக்கான பாதையை நீயே அமைத்துக் கொள்ளலாம்.
உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இருந்துவிடு. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தபடி யாராலும் வாழ முடியாது. என்னாலும் இயலாத செயல் அது. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.